நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றும் ஒரு முக்கியமான காணொலியோடு சந்திக்கின்றோம். அதாவது சிங்கள தேசத்திலே ஒரு தமிழ் பெண்மணி ஒருவர் சாதித்திருக்கிறார். அதே போல இன்னும் ஒரு சிங்கள தேசம் தென்னிலங்கையிலே ஒரு சிங்கள பெண்மணி ஒரு பெரிய ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். இந்த இரண்டு விடயங்களும் மிக ஆழமான விடயங்கள். அந்த சாதித்த தமிழ் பெண்மணியின் பெருமதி இப்பொழுது உலகம் முழுவதும் பேச ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே சாதித்த தமிழ் பெண்மணி யார், அதுவும் சிங்கள தேசத்திலே சாதித்த தமிழ் பெண்மணி யார் என்றொருவரையும், அதே போல தென்னிலங்கையிலே சாதித்த சிங்கள சகோதர இனத்தை சார்ந்த ஒரு பெண்மணியை பற்றியும் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். அது இந்த இரண்டும் யார், என்னென்ன புரட்சிகரமான வேலையை செய்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்களும் முழுமையாக இணைந்தால் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இணைந்து கொள்ளலாம். முதலாவது நாங்கள் பார்ப்போம் ஒரு சிங்கள தேசத்திலே சாதித்த தமிழ் பெண்மணி யார் என்று சொல்லி. வடமத்திய மாகாணம் என்பது அனுராதபுரம், பொலனறுவை ஆகிய இரண்டு மாவட்டங்களை கொண்டது. அதுவும் சிங்கள மக்கள் செறிந்து வாழக்கூடிய தேசம். அதுவும் இலங்கையின் வரலாற்றில் மிக முக்கியமான தேசம் இந்த அனுராதபுரம், பொலனறுவை. அந்த இரண்டு தேசங்களையும் இரண்டு மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வடமத்திய மாகாணத்தை இப்பொழுது ஆள்பவர் யார் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அறிந்திருப்பீர்கள். வடமத்திய மாகாண சபையின் செயலாளராக இப்பொழுது சுபாஜினி மதியழகன் என்ற பெண்மணி இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். சண்டிலிப்பாய் பிரதேச சபையின் சண்டிலிப்பாய் பிரதேசத்தின் பிரதேச செயலாளராக இருக்கக்கூடிய அந்த பெண்மணி இப்பொழுது வடமத்திய மாகாண சபையின் செயலாளராக விசேட பதவி உயர்வாக அங்கு சென்றிருக்கிறார். இந்த செய்தி உலகம் முழுவதும் சமூக வலைத்தளங்களிலும் அனைத்து ஊடகங்களிலும் பேசப்படுகிறது. அந்த பெண்மணியானவர் பல்வேறுபட்ட ஏற்றங்களை கண்டிருக்கிறார், பல்வேறுபட்ட இடர்களை களைந்து அவர் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். அதாவது இலங்கையிலே அதுவும் தமிழ் சமூகத்திலிருந்து பெண்கள் பொதுவான அரசியலுக்கோ அல்லவிட்ட பதவிக்கு வருவது என்பது மிகவும் குறைவு கடந்த காலங்களிலே. இப்பொழுது நிலைமை மாறி இருக்கிறது, பெண்கள் ஏறத் தொடங்கி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அந்த சுபாஜினி மதியழகன் என்ற பெண்மணிக்கு ஆரம்பத்திலேயே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறுபட்ட இடர்களை களைந்து அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். அதுவும் இந்த அரசாங்கத்திலே நாங்கள் சொன்னது போல அரசாங்கம் எந்த ஒரு இடத்திலும் சரியும் இருக்கும் பிழையும் இருக்கும். ஆனால் அந்த அரசாங்கம் சில சாதகமான சமிக்ஞைகளை வெளிப்படுத்தி வருகின்ற சில இடங்களிலே அதே போல சில பணிகளிலே சில சாதகமான வேலைகளை செய்கிறார். அந்த அடிப்படையிலே ஒரு தமிழ் பெண்மணியை அதுவும் வடமத்திய மாகாண சபையின் செயலாளராக நியமித்திருப்பது என்பது மிக ஒரு முக்கியமான விடயம். அதுவும் ஒரு மாகாண நிர்வாகத்தை கையாள்வதில் ஆளுநர் அதே போல மாகாண சபையின் செயலாளர், அதே போல பிரதம செயலாளர் உள்ளிட்டவர்கள்லாம் முக்கியமானவர்கள். அந்த இடத்திலே இந்த பெண்மணி அந்த பதவிக்கு வந்திருப்பது என்பது ஒரு பாராட்டுக்களை தெரிவிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இதன் மூலம் என்ன செய்தி உங்களுக்கு நாங்கள் சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், நீங்களும் தமிழ் சமூகத்திலிருந்து உயர்ந்த பதவிகளுக்கு செல்லும் பெண்கள் குறைவாக இருக்கிறார்கள். நீங்களும் அதாவது கடந்த காலங்களிலே எல்லாம் ஆற்றுப்படுத்துவதற்கு ஆட்கள் இல்லை, SLAS என்று சொல்வார்கள், இலங்கை நிர்வாக சேவை. அந்த பதவிகளுக்கு பரீட்சைகளை எழுதுவதன் வாயிலாக அதிகாரத்தை பிடித்துக் கொள்ள முடியும். நீங்களும் ஒரு நாளிலே கொழும்பிலோ அதே போல மேல் மாகாணம் கொழும்பு, அதாவது மேல் மாகாணத்திலோ இன்னொரு மாவட்டங்களிலோ இன்னொரு மாகாணங்களிலோ பெரிய ஒரு பதவிக்கு வர முடியும். பெண்களே, நீங்களும் அந்த இப்போதே துணிந்து விடுங்கள், வெறும் 6 மாதங்கள் போதும் என்று சொல்லி பரீட்சைகளில் சித்தியடைந்த பெரிய பெரிய அதிகாரிகள் சொல்கிறார்கள். SLAS பரீட்சை எழுதுவது, அதாவது இலங்கை நிர்வாக சேவை, 6 மாதம் அல்லது ஒரு வருடங்கள் அழகாக நீங்கள் வீட்டிலிருந்தே கற்கலாம், எந்த வகுப்புக்கும் செல்ல வேண்டாம். கடந்த கால வினாக்களை எடுத்து படித்து உயர்ந்த பதவிகளுக்கு செல்லுங்கள். ஆளப்போறான் தமிழன் என்று சொல்வதைப் போல ஆளப்போகிறாள் எங்களுடைய பெண்மணி என்ற விடயத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு பெண்மணி யார் என்று சொன்னால் எங்களுடைய சகோதரத்தை சார்ந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய என்பவர். அவர் முக்கியமானவர். ஹரிணி அமரசூரிய நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும், பிரதமர் மாதிரியே சொல்ல மாட்டீங்க. அப்படி ஒரு எளிமையான ஒரு தோற்றத்தை கொண்டவர். சாதாரண ஒரு ஷர்ட்டும் ஒரு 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 நீண்ட காட் சட்டையோடு வந்து விடுவார் சகல இடங்களுக்கும். பிரதமர் போன்ற எந்த ஒரு, அதாவது பிரதமர் என்பது ஒரு நாட்டினே மிகவும் மீவர் பதவி. அவர் கதவு திறக்க ஆட்கள் தேவையில்லை, ஓடி வர தேவையில்லை. அப்படி ஒரு எளிமையான பெண்மணி. காரணம் என்பது சொல்வார்கள், உலகத்திலேயே கல்வியை போன்று சிறந்த ஆயுதம் இல்லை. உலகத்துல எவனொருவன் அதிகமாக கற்கிறானோ அவன் அடக்கமாக இருப்பான், கற்காத பைத்தியங்கள் துள்ளி கொண்டிருக்கும் என்று சொல்வார்கள். அரசியலிலே நாங்கள் பார்க்கிறோம், சாதாரணமாக பாடசாலை செல்லாமல் ஓரளவு படித்தவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு பார்க்கலாம். நாங்கள் கடந்த காலங்களிலே பெரும் பெரும் நாட்டின் தலைவர்களை பார்த்திருக்கிறோம். பெரிய கல்வி இருக்காது, ஆனால் அந்த பதவிகளை வைத்துக் கொண்டு ஆடிய ஆட்டம் என்ன, அடித்த கொள்ளை என்ன என்று சொல்லி எல்லாம் அவர்கள் கடந்த காலங்களில் செய்த சேட்டைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதனால் நாங்கள் அதன் விளைவாகத்தான் எரிபொருள் வரிசையிலே நின்றோம், கேஸ் சிலிண்டருக்காக வரிசையில் நின்றோம் என்றால் அது மறுப்பதற்கில்லை. அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது, அதாவது ஒரு கலாநிதி பட்டம் பெற்ற, கலாநிதி பட்டம் என்று சொன்னா சில வேளையில யோசிக்கலாம், இதை எப்படி பெற்றிருப்பாங்கன்னு சொல்லி. ஒரு பட்டம், அதனை தொடர்ந்து எம்ஃபில் பட்டம், அதனை தொடர்ந்து கலாநிதி பட்டம். மிகவும் கற்றவர். சொல்வார்கள், அதிகமாக கற்க கற்க அறிவு சேர்கின்ற போது ஆடம்பரங்கள் குறைந்துவிடும், களவுகள் குறைந்துவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் கற்ற இடங்களிலும் சில இடங்களிலே இந்த தவறுகள் இருக்கின்றன. எந்த இடத்திலும் தவறுகளும் சரிகளும் நிறைந்தே இருக்கிறது. ஆனால் கலாநிதி அதாவது ஹரிணி அமரசூரியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். பொலன்னறுவை ரோயல் கல்லூரிக்கு சென்றிருக்கிறார். அங்கு எப்படி சென்றார் என்று சொன்னால் பெரிய ஒரு அதிசயம். ஒரு மாணவன் அழைத்து சென்றிருக்கிறார். அவர் யார் என்று சொன்னால் அந்த பாடசாலையின் மாணவ தலைவர் பாராளுமன்ற, அதாவது இந்த மாணவர் பாராளுமன்ற தலைவராக இருக்கக்கூடிய மாணவர் அழைத்து சென்றிருக்கிறார். அவங்க போய் ஒரு செய்தியை சொன்னார். என்ன செய்திதான் முக்கியமானது? அதாவது இலங்கையில் எதிர்காலங்களிலே கல்வியிலே மாற்றம் ஏற்பட போகிறது என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது கடந்த காலங்களிலே கல்வி அமைச்சராக இருந்தவர்கள் நீங்கள் பார்க்கலாம், சட்டத்தரணிகள் தான் அதிகமாக இருந்திருக்கிறார்கள். சுசில் பிரேமஜயந்த இருந்திருக்கிறார், கல்வி அமைச்சராக அகிலவிராஜ் காரியவசம் இருந்திருக்கிறார், GL Peiris இருந்திருக்கிறார். ஆனால் அவர்கள் சட்டத்தரணிகளாக இருந்தார்களே மனித மனத்தை உணர்ந்தவர்களாக இல்லை. ஆனால் ஹரிணி அமரசூரிய விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த கல்வியில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். வெறுமனே பட்டங்களிலும் சான்றிதழ்களை மாத்திரம் வைத்துக் கொண்டு மாணவரை அளந்து விட முடியாது. மனித நேயத்தை உணர்ந்தவர்களாக இந்த கல்வி திட்டம் மாற்றப்பட போகிறது என்ற விடயத்தை சொல்கிறார். அதாவது பரீட்சைகளை மூலம் ஒரு மனிதனை அளந்து விட முடியாது என்ற விடயத்தை சொல்கிறார். அதாவது ஒரு விடயத்தை பாடமாக்கி எழுதி வருவதன் வாயிலாக எந்த ஒரு சாதனையும் செய்துவிட முடியாது. ஒருவர் விளையாட்டிலே கலாநிதி பட்டம் வைத்திருக்கிறார், ஆனால் விளையாட மாட்டார். ஒருவர் வர்த்தகத்திலே கலாநிதி பட்டம் பெற்றிருக்கிறார், ஆனால் ஒரு வியாபாரம் செய்து சாதிக்க மாட்டார். ஒருவர் நடனத்திலே கலாநிதி பட்டம் வைத்திருக்கிறார் அல்லது பட்டம் வைத்திருக்கிறார், அவர் நடனமாட தெரியாது. அதே போல ஒருவர் சங்கீதத்திலே சிறப்பு தேர்ச்சியான பட்டம் வைத்திருக்கிறார், அவரால் பாட முடியாது. இப்படியான நிலவரங்கள் தான் இலங்கை தீவின் சாபக்கேடு என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன விடயம், மனிதர்கள் மனிதர்களாக மாற வேண்டும், சக மனிதர்களை மதிக்கின்ற, சக மனிதர்களின் உணர்வுகளை மதிக்கின்ற மனிதர்களாக மாற வேண்டும் என்ற விடயத்தை அழுத்தி சொல்லியிருக்கிறார். எதிர்வரும் காலங்களிலேயே இலங்கையின் கல்வியிலே பாரிய ஒரு புரட்சி ஏற்பட போகிறது. அந்த இடத்தில் பார்க்கின்ற பொழுது இன்னொரு விடய நண்பர்களே, நாங்கள் பாடசாலைகளிலே பார்த்திருக்கிறோம். பல்வேறுபட்ட பாடசாலைகளில் அந்த ஜன்னல்களை உடைப்பார்கள் மாணவர்கள், அந்த மின் விசிறிகளை உடைப்பார்கள், அனைத்து விடயங்களையும் உடைப்பார்கள். அதாவது வர்ணம் பூசிய சுவர்களிலே பெயர்களை எழுதுவார்கள், கிறுக்குவார்கள். இந்த விடயங்கள் எல்லாம் பாடசாலையில் என்ன விடயத்தை தந்திருக்கிறது என்றால் பூச்சியம்தான். ஒரு மாணவன், கற்ற மாணவன் கற்காத ஒருவரோடு ஒப்பிடுகின்ற பொழுது கற்ற மாணவன் என்பவர் திறம்பட்ட மாணவனாக இருக்க வேண்டும். வெறுமனே சில்லறைத்தனமான செயற்பாடுகள் அதிகமாக இருப்பவர்கள் பாடசாலைகளால் உருவாக்கப்படுவது என்பது இலங்கை கல்வியின் தோல்வியே அல்ல, வெற்றி அல்ல, தோல்வி. அந்த இடத்தை மிக அழகாக கலாநிதி பட்டம் முடித்த ஹரிணி அமரசூரிய என்ற பெண்மணி உணர்ந்திருக்கிறார். எதிர்வரும் காலங்களிலே இலங்கை கல்வியில் பாரிய புரட்சி ஏற்படும் என்பதிலே மாற்றுக்கருத்துக்கிடமில்லை. வெறுமனே பாடத்திட்டங்களை வைத்துக்கொண்டு பாடங்களை பாடமாக்கி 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 9 ஏக்களை பெற்றும் 3 ஏக்களை உயர்தரத்தில் பெற்றும் எந்த ஒரு விடயமும் சாதிக்க விட முடியாது. ஒருவன் நடனப்பட்டம் வைத்திருந்தால் அவன் நடனமாடி அதன் மூலம் உளவியல் ஆற்றுப்படுத்தலையும் அந்த சமூக அடையாளத்தையும் வெளிப்படுத்துவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். ஒருவன் சங்கீத பட்டம் வைத்திருப்பானானால் அவன் சிறப்பாக பாடல் பாடி சமூகத்தை உளரீதியாக ஆற்றுப்படுத்தக்கூடிய உளவியல் மருத்துவனாக பணியாற்றக்கூடிய சேவையை செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் வாயிலாக சமூக கட்டிருக்கத்தை பேண முடியும். அதாவது மனிதர்கள் அதிகமாக பிழை தவறி செல்கின்ற, சரி தவறி செல்கின்ற காரணம் மனித மனங்களிலே இருக்கக்கூடிய உள பிரச்சனைகள் தான். இந்த விடயத்தை எல்லாம் மிக தெளிவாக உணர்ந்த ஹரிணி அமரசூரிய எதிர்வரும் காலங்களிலே பாரியதொரு புரட்சியை செய்ய இருக்கிறார் என்று அறிவித்திருக்கிறார். நண்பர்களே, இந்த இரண்டு பெண்மணிகளும் இலங்கையிலே இன்றைய நாட்களிலே சாதனைகளை செய்யக்கூடிய நபர்களாக தென்பட்டிருக்கிறார்கள். நீங்களும் அதிகமாக படியுங்கள். இன்னொரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். வீட்டிலே மாணவர்கள் படிக்கிறார்கள் இல்லை, வாசிப்பு குறைந்து விட்டது என்று வாயை அகலமாக பேசுபவர்கள் நீங்கள் வாசிக்கின்றீர்களா என்ற கேள்வியை எடுத்துக்கொள்ள வேண்டும். கற்பதற்கும் வாசிப்பதற்கும் கற்பதற்கு வயதில்லை. அதான் ஹரிணி அமரசூரிய சொல்கிறார். அதாவது பாடசாலையில் 4 சுவர்களுக்குள் படிப்பது மாத்திரம் கல்வி அல்ல, சமூகத்தில் நாளாந்தம் கற்பதும் கல்விதான். மனிதன் ஒரு மோட்டார் சைக்கிளை எப்படி செலுத்துவது என்பது கற்பதும் கல்விதான். அதற்கு பாடசாலைகளும் இருக்கின்றன. அதே போல ஒரு வீதியால் எவ்வாறு நடப்பது என்பது அறிவதும் கல்விதான். இந்த விடயங்களை அவர் சொல்லி இருக்கிறார். இலங்கையின் கல்வி புரட்சி மிக விரைவிலே மாற்றம் ஏற்பட போகிறது. மனித மனங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்துவதாக கல்வி இருக்க வேண்டும். விவேகானந்தர் சொல்கின்ற விடயமும் அதான். மனித மனங்களிலே மாற்றத்தை ஏற்படுத்தாத கல்வி எந்த ஒரு பிரயோசனத்துக்கும் இல்லை என்ற விடயத்தை ஆழமாக சொல்கிறார். இலங்கையின் கல்வித்துறையிலே பாரிய ஒரு புரட்சி ஏற்பட போகிறது. மனிதர்கள் மனிதர்களாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை கல்வி பேச வேண்டும். வெறுமனே ஏட்டு சுரக்காய் கரை குதவாது என்ற விடயத்தை இப்பொழுது இருக்கின்ற கல்வி முறை அந்த விடயம் மாற்றப்பட வேண்டும். இலங்கையின் கல்வி முறை மாற்றப்பட வேண்டும். இலங்கையிலே கல்வி புரட்சி ஏற்பட வேண்டும். அந்த நான் சொன்னதை போல சுபாஜினி மதியழகன் ஒரு சாதனையை படைத்த பெண்ணாக ஒருபுறம் இருக்க, இலங்கை முழுவதற்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய கலாநிதி ஹரிணி அமரசூரிய என்ற பெண்மணி இருக்கிறார், பிரதமராக இருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். பெண்கள் எழ வேண்டும் என்ற விடயத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.